உத்தரகண்ட் மாநில இமயமலை தொடரில் உள்ள ஜாகேஸ்வர் ஆலயம் என்பது சிறிதும் பெரிதுமாக 125 கோவில்களை கொண்டுள்ளது. தென் மாநிலங்களில் அதிகம் பிரபலம் இல்லை, ஆனால் பிரபலமாக வேண்டும். காரணம், அந்த இடத்தின் பழமையும் பெருமையும் அப்படிப்பட்டது. உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள அல்மோரா மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து 1870 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள ஆன்மீக சுற்றுலா தலம்தான் ஜாகேஸ்வர். 7ஆம் நூற்றாண்டில் சுயம்புவாக உருவான லிங்கம்தான் இங்குள்ள கோவிலுக்குள் இருக்கின்றது. இவருக்கு பெயர் ஜாகேஸ்வர். இவரது பெயரே ஊர் பெயருமாய் ஆகிவிட்டது. சாதாரண மக்கள் அறிந்திராத புண்ணிய பூமி இது. பல நூற்றாண்டுகளாக யோகிகள் விழைந்த பிரதேசம். சீனாவின் பிடியிலிருக்கும் கைலாயத்திற்கு இந்தியாவின் வழியாக செல்ல வேண்டும் எனில் ஜாகேஸ்வரை கடந்துதான் செல்ல வேண்டும். அப்படி செல்லும் வழியில் ஆதிசங்கரரால் நிறுவப்பட்ட சிவலிங்கமே மகா மிருத்யுஞ்சர் மகராஜ் என்ற பெயருடன் இங்கு பிரதான தெய்வமாக இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஜடகங்கா நதி சிவனின் ஜடாமுடியிலிருந்து தோன்றிய நதி என்பதால் இந்த பெயர். ஜடகங்கா நதி அருகே அமைந்துள்ள இவ்விடம் தேவதாரு மரங்களின் பசுமையால் அழகுற காட்சி தருகின்றது. இந்த மரங்கள் அடர்ந்த சூழலின் காரணமாகவே இது தாருகவனம் என்றும் போற்றப்படுகிறது. 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை கட்டப்பட்டு சிவனுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட தந்தேஸ்வர் கோவில், ஜாகேஸ்வர் கோவில், சாண்டிகா கோவில், மகா மிருத்யுஞ்சயா கோவில், குபேரர் கோவில், நவகிரக கோவில் மற்றும் நந்தாதேவி கோவில் போன்ற புகழ்மிக்க 125 பெரிய மற்றும் சிறிய கோவில்களை உள்ளடக்கிய ஜாகேஸ்வர் நகரத்தை கோவில் நகரம் என்று அவர்கள் அழைப்பது பொருத்தமானதே. கோவில்கள் அனைத்தையும் அந்த காலத்தில் கிடைத்த பாறைகளை கொண்டே கட்டியுள்ளனர். இதன் தலைப்பகுதியான கலச பகுதியை பாதுகாக்கும் பொருட்டு இரும்பு தகடு கொண்டு மூடி வைத்துள்ளனர். முக்கியமான கோவில்கள் தொல்பொருள் துறையினரின் பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் உள்ளன. தட்சனால் அவமதிக்கப்பட்டு உடலை நீத்த பார்வதி சிவனை அடைய தவம் இருந்த பூமி. மானிட ஜென்மம் எடுத்து தவத்தால் ருத்ரனை அடைந்தவள் பராசக்தி. கைலையில் உறையும் பரமசிவனின் பாகமாக மாறிய இவள் தேவர்களின் துயரறுக்க குமரன் முருகனை பெற்றதன் காரணமாக இந்த பகுதி குமாவுன் என அழைக்கப்படுகிறது. இங்கு யாத்திரை செல்வதற்காக ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது. ஜெகமாலும் ஜாகேஸ்வரா, என் அகமாலும் யோகேஸ்வரா.